ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். போன லாங் வீடியோவில் வந்து கந்த sastiviratham என்னன்னைக்கு எப்போ இருக்கணும், என்னென்ன விரத முறை அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணோம். இந்த தடவை வந்து கலசம் வச்சு எப்படி வழிபடணும், அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ள படத்தை வச்சு எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்கேன். வாங்க லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு நாள் விரதம் இருக்கிறீங்க, அப்படி இல்லை 48 நாள் 21 நாள் எந்த விரத முறையும் அது உங்கள் உடல்நிலைக்கு பொறுத்து நீங்கள் வந்து அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விரதம் வந்து நீங்கள் ஒரு நாள் விரதம், அதாவது 27/10/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா படம் வச்சு இருக்கிறவங்க வந்து வீட்டில் நம்ம எல்லார் வீட்லேயும் ஒரு சின்ன Muruga படமோ இல்லை பெரிய Muruga படமோ கண்டிப்பாக இருக்கும். அந்த Muruga படத்தை நல்லா பன்னீர் தண்ணீர் இதெல்லாம் வச்சு நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் சந்தன குங்குமம் இது எல்லாமே வச்சு உங்களுக்கு என்னென்ன மலர், இந்த மலர்கள் அந்த மலர்கள் தான் முக்கியம் கிடையாது. பொதுவாகவே விசேஷ நாட்களில் வந்து கொஞ்சம் வந்து ரேட் கூட தான் விற்கும். அதனால உங்களுக்கு எந்த மலர்கள் வாங்கி வைக்க முடியுமோ அந்த மலர்களை வந்து வாங்கி வந்து நீங்கள் போடுங்க. இந்த விரதத்தை வந்து இப்போ நீங்கள் ஒரு நாள் விரதம் ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கன்னா கலசம் வைக்கணும்னாலே இல்லை படம் வச்சு ஆரம்பிக்கிறோன்னா விடியற் காலை, அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து 4:30லேருந்து 6:30 மணிக்குள்ளே உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். படத்தை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் சந்தன குங்குமம் பூக்கள் இதெல்லாம் வச்சுக்கோங்க. காலையில் ஒரு டம்ளர் பால் வச்சு விளக்கு ஏற்றி தீப ஆரத்தி காமிச்சு காலையிலேயே உங்கள் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக எப்படியான விரத முறை இருக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணியிருப்பீங்க. ஒரு பொழுதா இல்லை பால் பழ விரதமா இல்லை இளநீர் விரதமா தண்ணீர் விரதம், இதே தான் 21 நாட்கள் 48 நாட்கள் ஒரு நாளுக்கும் வந்து உங்களோட விரத முறை உங்களோட மனசை பொறுத்து தான் முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க எந்த மாதிரி விரத முறை அப்படிங்கிறத. இப்போ வந்து உங்கள்கிட்ட சின்ன விக்கிரகமாக Muruga இருப்பார், வேல் இருப்பார், இது எல்லாம் இருந்ததுமே உங்களால் எத்தனை அபிஷேகங்கள் பண்ண முடியுமோ என்னென்ன அபிஷேகங்கள் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணலாம். நான் 5 7 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் வந்து பண்ணிக்கலாம். இவ்வளவு என்னால் பண்ண முடியாது அப்படின்னா ஒரே ஒரு அபிஷேகமான பாலபிஷேகம் வந்து பண்ணிக்கலாம். ஒரு அடிக்கு மேலே வந்து வேல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மேலே வந்து லெமன் வந்து சொருவிக்கோங்க. இப்போ நீங்கள் கலசம் வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா வந்து நம்ம வந்து எந்த பூஜை பண்ணினாலும் என்ன விரத முறை இருந்தாலும் அதுக்கு வந்து 2 தெய்வங்களோட அனுமதி வந்து ரொம்பவே முக்கியம். ஒன்று வந்து முழுமுதற் கடலான விநாயகர், இன்னொன்று வந்து நம்மளோட குலதெய்வம். நான் எப்பொழுதுமே கலசம் வைக்கிறதா இருந்தாலும் இல்லை என்ன பூஜை வீட்டில் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோ. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட வந்து சின்ன வெள்ளி பிள்ளையார் இல்லை வந்து பித்தளை பிள்ளையார், அது மாதிரி எந்த பிள்ளையார் வீட்டில் இருந்தாலுமே அவங்கள வந்து நீங்கள் ஏற்ற வச்சு விநாயகர் துதி சொல்லி உங்களோட பூஜையை வந்து நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்திலே மொதல் நாளே வந்து எங்கள் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிருங்க. அப்போ தான் வந்து மறுநாள் கண்டிப்பாக உங்களால் 6 மணிக்குள்ளே கலசம் வீட்டில் வந்து வைக்க முடியும். ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூவுமே வச்சுட்டு ஒரு பித்தளை தட்டு, அப்படி இல்லைன்னா வெள்ளி தட்டு, எவர் சில்வரை தவிர்த்துட்டு எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு வாழை இலை, இதில் வந்து பச்சரிசி பரப்பி மஞ்சள் குங்குமம் போட்டு அதில் வந்து இந்த மாதிரி ஒரு பித்தளை சொம்பு இல்லை வெள்ளி எடுத்துக்கலாம், வெண்கலம் எடுத்துக்கலாம். இதுலேயுமே சில்வரை தவிர்த்துட்டு உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. முருகருக்கு வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கிறேன். இதில் வந்து சுத்தமான தண்ணீர் வந்து முக்கால் பதம் இருப்புனாலே வந்து நீங்கள் போதும். முக்கால் பதம் தண்ணி வந்து நான் வந்து நிரப்பிக்கிறேன். கலசத்தில் வந்து போடுறதுக்கு வந்து கலச பொடின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இதில் வந்து ஜாதிக்காய், அப்புறம் மாசிக்காய், வெட்டி வேர், ஏலக்காய், கிராம்பு, மிளகு, ஜாதிபத்திரி இது எல்லாமே கலந்து இருக்கும். இது வந்து கிராம் கணக்கில் தான் தருவாங்க. 40 ரூபாயிலேருந்து 50 ரூபாக்குள்ளே கிடைக்கும். இந்த ஒரு பொடியை போட்டாலே போதும், தீர்த்தம் ரெடி ஆயிரும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் இந்த தீர்த்தத்தில் வந்து லெமன் போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அது மட்டும் இல்லாமல் வந்து உங்கள்கிட்ட என்னென்ன வாசனை பொருட்கள் எல்லாம் எடுக்குதோ அது எல்லாமே ஒற்றைப்படையில் கலந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு மாவிலையை வந்து மேலே வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து தர்பை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இல்லை பூஜை ஜாமான் வாங்குற கடைகளில் கூட தர்பை இலைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதையுமே வந்து நம்ம வச்சுக்கணும். எனக்கு வந்து அன்றைக்கி கிடைக்காதனால நான் மாவிலை மட்டும் வச்சுருக்கேன். எது கிடைக்குதோ அதை கண்டிப்பாக வந்து வச்சுக்கலாம். அந்த மாவிலைக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு தேங்காய், நல்ல தேங்காவாக நீங்கள் எடுக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு தேங்காவை எடுத்து ஃபுல்லாக மஞ்சள் தடவிக்கோங்க. மஞ்சள் தடவி ஒரு நீட்டை போட்டு நான் முருகருக்காக வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து இதில் தான் வந்து நம்ம முருகர் வந்து இருக்க போகிறாரு அப்படிங்கிறது நம்மளோட ஒரு நம்பிக்கை. அதுக்காக ஒரு பொட்டுமே வச்சுட்டேன். பக்கத்துலேயே வந்து என்னோடய குலதெய்வ சொம்புமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். எங்களுக்கு வந்து படம் வச்சு வழிபடுறது பழக்கம் இல்லை அப்படிங்கிறதுனால குலதெய்வ சொம்பாக வச்சுக்கிறேன். அப்படின்னா நீங்கள் வெறும் அகல் விளக்கை மட்டும் ஏற்றி வச்சு கூட அதை வந்து உங்கள் குலதெய்வமாக நீங்கள் வந்து பாவிக்கலாம். அன்னைக்கு என்னென்ன பூக்கள் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து முருகருக்கு வந்து சாத்தணும். இது எல்லாமே காலையில் 6 மணிக்குள்ளே வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிடணும். ரெடி பண்ணி வச்சுட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் முடிக்க ஆரம்பிச்சிடணும். அன்னைக்கு வந்து கண்டிப்பாக டிவியில் எல்லா நியூஸ் சேனலுமே வந்து சூரசம்ஹாரம் லைவ் வந்து போயிட்டே இருக்கும். 3:30க்கு மேலே வந்து ஸ்டார்ட் பண்ணும். 3:30க்கு மேலே ஸ்டார்ட் பண்ணி 6 மணிக்கெல்லாம் வந்து முடிச்சிருவாங்க சூரசம்ஹாரம். இந்த சூரசம்ஹாரத்தை வந்து நம்ம பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து வீடெல்லாம் வந்து கூட்டி தொடச்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து இப்போ சில பேருக்கு இலை போட்டு படிக்கிற பழக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி படைக்கிறவங்க வந்து இலை போட்டு வந்து நீங்கள் வந்து படைக்கலாம். எனக்கு வந்து ஏதாவது சின்னதாக பிரசாதம் செஞ்சு வச்சு தான் வழிபடுற பழக்கம். தயிர் சாதம் வந்து மஸ்ட்டு. ஏன்னா வந்து முருகர் வந்து சூரசம்ஹாரம் செஞ்சு கோவத்தில் இருப்பார். அதை தடுக்கிறதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தயிர் சாதம் வந்து செய்யணும். சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு வந்து நாழிக்கிணறுல உருவாக்கி அந்த நன்னீரில் வந்து முருகர் நீராடினதுக்கு அப்புறம் தான் வந்து சிவபெருமானை வந்து இவ்வளோ பேரை வந்து கொன்னுட்டோம், வதம் பண்ணிட்டோம், அதுக்காக வந்து போய் வழிபடுவார் சிவபெருமானை. அதனால தான் நம்மளுமே வந்து வீட்டில் வந்து அங்கே சூரசம்ஹாரம் நடந்திருக்கா, அது வதம் தானே, அதனால வந்து தலைக்கு குளிச்சே ஆகணும். வெற்றிலை தீபம் வந்து மஸ்ட்டு கிடையாது, உங்களோட இஷ்டம் தான். அன்றைக்கி நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறதும் போடாமல் இருக்கும். இல்லைனா சர்க்கோண கோலம் போட்டு 6 அகல் விளக்கு ஏற்றி கூட வந்து நீங்கள் வழிபடலாம். இது வந்து கலசம் வச்சு ரொம்ப சிம்பிளாக வழிபடுற வழிமுறை. ரொம்ப அது பண்ணணும் இது பண்ணணும்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சதை ரொம்ப சிம்பிளாக பண்ணாலுமே கடவுள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்குவார். இப்படி தான் நான் ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பேன். ஒரு நாள் விரதம் என்னால் என்னெல்லாம் வைக்க முடியுமோ அதெல்லாம் வச்சு தான் முருகருக்கு வந்து நான் வந்து விரதம் இருப்பேன்.
இது வரைக்கும் நான் வந்து என்னோட கொழுந்தனார் கல்யாணத்துக்காக ஒரு வருஷம் வந்து கேட்டிருந்தேன். மறு வருஷமே வந்து எங்கள் கொழுந்தனார் கல்யாணம் ஆயிடுச்சு. அது மாதிரி எங்கள் அக்கா வந்து குழந்தைக்காக வேண்டி விரதம் இருந்தா, அவளுமே அது மாதிரி குழந்தை பெற்றா. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் குடும்பத்திலே உள்ளவங்க வந்து முருகரை வேண்டி sastiviratham இருக்கும்போது அது எல்லாமே கண்டிப்பாக கிடச்சிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு லாங் வீடியோவாக வந்து போன வருஷமே வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கணவன் மனைவி தாம்பத்திய உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து தாம்பத்தியத்தில் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த கர்ப்பப்பைக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால. மற்றவங்க எல்லாருமே வந்து இப்போ நீங்கள் தாம்பத்திய உறவில் இருக்கிறீங்க, விரதமாக இருக்கிறீங்கன்னா காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி வீடு வாசல் எல்லாம் தொடச்சிட்டு நீங்கள் வந்து வழிபடலாம். அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கடவுள் வழிபாடே பண்ணுறோம். அதனால இந்த விரதத்துக்கு 48 நாள் விரதம், 21 நாள் விரதத்துக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய தடை வந்து கிடையாது. நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும். முடிஞ்சால் காலையிலையும் சாயந்தரமும் நீங்கள் வந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வந்து வழிபடணும். கோயிலுக்கு போகிறது இன்னுமே சிறப்பு. மாதவிடாய் காலத்தில் அந்த 3 நாட்கள் 5 நாட்களை தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக வந்து வீட்டில் உள்ள பெண்கள் வந்து வழிபட ஆரம்பிக்கணும். அந்த 3 நாள் 5 நாள் வந்து வீட்டில் உள்ள ஆம்பளைங்களையோ இல்லை குழந்தைங்களையோ வீட்டில் விளக்கேற்றி வந்து வழிபட வந்து நம்ம செய்யலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வந்து பின்பற்றிக்கலாம். இப்போ விரதம் இருக்கணும்னா கடுமையாக தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும்லாம் இல்லை. நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உடலாலையும் மனசாலையும் சுத்தமாக இருக்கிறோம், கடவுளுக்கு சேவை செய்யறதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டுமே போதும். நம்ம கேட்குற எல்லாத்தையும் கடவுள் கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய நம்பிக்கை. நம்பிக்கையோடு வந்து வழிபடுங்க, கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும். நல்ல தீபதூப ஆராத்தி காமிச்சு கடவுள்கிட்ட கந்தன்ட்ட உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்து கொடுப்பாரு. ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, உங்களோட கோரிக்கை உண்மையானதாக நம்பிக்கையானதாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அது வந்து கடவுள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய உண்மை. நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. நான் இவ்வளோ நாள் வேண்டுறேன், எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல அப்படின்லாம் நினைக்காத. கண்டிப்பாக நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் என்னைக்காவது நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து கிடைக்கும். ஒரு விஷயம் வந்து சீக்கிரம் கிடைச்சிட்டா அதுக்கான அருமை வந்து நமக்கு புரியாது. அது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் போது தான் அதை பற்றின புரிதலும் அருமையுமே நமக்கு வந்து தெரியும். நம்ம இவ்வளோ விரதம் இருக்கிறோம், இவ்வளோ கடவுளை கும்பிட்றோம், நமக்கு எதுவுமே நடக்கலைன்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஒரு நாள் நம்மளோட வாழ்க்கை மாறும், நமக்கு பிடிச்ச எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது. இந்த விரதம் இருந்து எனக்கு எவ்வளவோ நன்மைகள் இது வரைக்கும் நடந்திருக்கு. நான் இது வரைக்கும் கேட்ட எல்லாத்தையுமே கந்தன் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக கலசம் வச்சு எப்படி வழிபடணும், என்னென்ன விரத முறைகள், அது மட்டும் இல்லாமல் வந்து கணவன் மனைவி உறவில் இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே வந்து ரொம்ப சிம்பிளாகவே இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். இப்படி தான் வருஷம் வருஷம் நான் என்னோடய வீட்டில் வந்து விரதம் இருக்கிறேன். என்னால் ஒரு நாள் விரதம் வந்து இருக்க முடியும், அதனால் அதை மட்டும்தான் இருக்கிறேன். உங்களால் எத்தனை நாட்கள் விரதங்கள் இருக்க முடியுமோ அத்தனையும் இருங்க. பட் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இருந்துட்டு அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியலன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய்.